ஜீவா அனன்யாவை அழைத்து கொண்டு தங்களது வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தான். அனன்யாவோ மிகவும் மகிழ்ச்சியில் இருந்ததனால் அவனை பின்னால் இருந்து இறுக்கமாக அணைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தாள். அப்பொழுது ஜீவாவோ, ஹனா நீ சந்தோஷமா இருக்கியாடி? ஆமா ஜீவா, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இது எல்லாமே உன்னாலதான். நீ மட்டும் எனக்கு கிடைக்கலனா நிச்சயமா இந்த சந்தோஷம் எதையுமே நான் அனுபவிச்சே இருக்க மாட்டேன். Thank you Jeeva, thank you so much என்று அவன் முகத்தை நெருங்கி வந்து அவன் தாடையில் ஒரு முத்தத்தினை பதித்தாள். அதில் கொஞ்சம் ஸ்லிப்பானவன், ஏய் வண்டியை ஓட்ட விடுடி, நீ கொடுக்குற முத்தத்துல நான் வண்டியை கொண்டு போய் வேற எங்கேயாவது கொடுத்துட்டு போறேன். ஐயோ ஜீவா, அப்படியெல்லாம் சொல்லாத, நான் கம்முன்னு இருக்கேன். ஓகே ஓகே, இருந்தாலும் வீட்டுல போய் நம்ம கண்டினியூ பண்ணலாம் சரியா? அதானே, உன் வேலையில மட்டும் நீ எப்பவும் கரெக்டா இருப்பியே. ஆனா டெய்லியுமாடா உனக்கு போர் அடிக்கவே அடிக்காதா? எனக்கு எப்பவுமே போர் அடிக்கவே அடிக்காது. அது சரி, இப்பெல்லாம் வர வர நீ ரொம்ப பேட் பாயா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட. அதுக்கு தானடி உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன். கல்யாணம் பண்ணியும் குட் பாயா இருக்கிறதுக்கு நான் என்ன சாமியாரா? நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் பேட் பாயாவே இருந்துட்டு போறேன் உன் விஷயத்துல மட்டும் என்று கூறியவனின் தலையில் கொட்டியவள், என்னவோ பண்ணு என்று பேசிக்கொண்டே வர சிறிது நேரத்திலேயே தங்கள் வீட்டிற்கு சென்றவர்கள் வண்டியை நிறுத்திவிட்டு வீட்டின் கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்ல அதற்குள் டிரைவர் அனைத்து பொருட்களையும் கொண்டு வந்து ஹாலில் வைத்துவிட்டு சென்றார். அவர் எடுத்துக்கொண்டு வந்திருந்த பொருட்களை எல்லாம் பார்த்து இருவரும் அதிர்ச்சியில் ஆழ்ந்து விட்டனர். எவ்வளோ திங்ஸ் கொடுத்துருக்காங்க பாரானா. ஆமாண்டா, சொன்னா இந்த ஆன்ட்டி கேட்கவே மாட்றாங்க இல்லையா என்று அந்த பொருட்களை எல்லாம் பார்த்து இருவரும் பிரமித்து போய் தங்களை மறந்து நின்றிருந்தனர். ஆமா, நேத்து நம்ம போகும்போது வைஷுவும் ஆதியும் வெளியில போயிட்டு வந்தாங்கல்ல, எனக்கு தெரிஞ்சு இந்த திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்றதுக்கு தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா ஜீவா, கரெக்டா சொன்னேன். எதுக்கு அவங்களுக்கு தேவையில்லாம வீண் சிரமம்? எங்கடி அதை சொன்னா கேட்கவே மாட்டாங்களே என்று கூறியவன் பின்பு பழங்களை எல்லாம் தனியாக பிரித்து வைத்துவிட்டு அவளுக்கான பூவை மட்டும் ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வைத்தான். பின்பு மீண்டும் அங்கிருந்து நகைகளை எடுத்து அவளிடம் கொடுத்து, இதையெல்லாம் கொண்டு போய் பீரோல வை. அதற்கு பிறகு அவர்கள் இருவருக்கும் எடுத்துக் கொடுத்த துணியையும் எடுத்துக்கொண்டு அவள் பின்னாலேயே சென்றவன் அவளுடைய கபோர்டில் வைத்துவிட்டு, நான் கூட யோசிச்சேன்டி, நமக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் விருந்துக்கு யாருமே கூப்பிடலையேன்னு. ஆனா ஆதி வீட்டுல இருந்து கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்குமே கொஞ்சம் சமாதானமா இருக்குது. அப்படித்தான் கூப்பிடுவாங்களா?
ஆமாண்டி, கல்யாணம் பண்ண புது பொண்ணும் மாப்பிள்ளையும் ரொம்ப நெருங்கின சொந்தத்துல இருக்கிறவங்க, அப்புறம் பங்காளி முறைக்காரவங்க எல்லாருமே விருந்துக்கு கூப்பிடுவாங்க. அப்படி போயிட்டு வரும்போது அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து இந்த மாதிரி சீர் எல்லாமே செஞ்சு அனுப்புவாங்க. வாவ், இன்ட்ரெஸ்டிங் ஜீவா, இது கூட நல்லா இருக்கே. ஆமாண்டி, இதெல்லாம் இந்த ஊர் பழக்கம். பரவாயில்ல, நம்ம லைஃப்ல அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லைன்னு ஃபீல் பண்றதுக்கு வாய்ப்பே கொடுக்காம பண்ணிட்டாங்க கண்மணி ஆண்டி. ஆமா என்றவர்கள் பின்பு இரவு உணவை தவிர்த்து விட்டு அப்படியே படுத்து உறங்கிவிட்டனர். மதியம் சாப்பிட்டதே தொண்டை வரைக்கும் இருந்தது. காலையில் பொழுது விழுந்து எழுந்த பிரியங்காவிற்கு மிகவும் சந்தோஷமாக குளித்து முடித்து தயாராகி கொண்டிருந்தாள். அவளை அந்த சிவப்பு வண்ண சேலையில் பார்த்த ஹரிக்கு மனமெல்லாம் தடுமாற தொடங்கியது. மெதுவாக பின்னாலிருந்து அவளை அணைத்து கொண்டவன், பிரியங்கா. சொல்லுங்க ஹரி. இந்த சாரில நீ ரொம்ப அழகா இருக்கடி. அப்படியா? அப்போ வேற சாரி கட்டினா நான் அழகா இருக்க மாட்டேன்னு சொல்ல வர்றீங்க அப்படித்தானே? யார் சொன்னா? என் பொண்டாட்டி தேவதை, எப்பவுமே அழகு. அவளுக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் செம்மையா இருக்கும். ஆனா நீ ஏன் இப்பெல்லாம் சுடிதார் போடவே மாட்டேங்கிற? குழந்தைக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்ல, அதனாலதான். சரி, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அதுவும் இல்லாம நம்ம எங்கேயும் அதிகமா வெளியில போறோம், வீட்டில் தானே இருக்கோம். எப்பயாவது இந்த மாதிரி அதிசயமா வெளியில போனா தான் உண்டு. அப்படி போகும்போது கூட சாரி கட்டலனா அப்போ இந்த சாரி எல்லாம் எதுக்கு வேஸ்டா வாங்கி வச்சிருக்கு? பாருடா, என் பொண்டாட்டியோட அறிவை நான் வியக்கிறேன் என்று கூறியவன், சரி இப்போ எங்க கிளம்பிக்கிட்டு இருக்க? என்ன ஹரி விளையாடுறீங்களா? இன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போறோம், ஞாபகம் இருக்குதா இல்லையா என்றதும் அவள் கழுத்து வளைவில் தன் மீசையை வைத்து தேய்க்க அதில் அவளுக்கு கூச்சம் வந்தது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஹரி? நான் ஹாஸ்பிட்டல் போறதுக்காக தயாராயிட்டு இருக்கேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, தள்ளி போங்க என்று கூறவும் அவள் கழுத்தில் இருந்த தங்களது கூடலுக்கு சாட்சியான அவனின் பல்தடத்தை பார்த்தவனுக்கு சிரிப்புதான் வந்தது. என்னடி இது? ஆமா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னடி இது அப்படின்னு என்ன கேளுங்க. இப்படியா புடிச்சு கடிச்சு வைப்பீங்க வெளியில தெரியுற அளவுக்கு? அது ஏதோ ஒரு வேகத்துல. என்ன பெரிய வேகம்? ஆமாண்டி, நீ ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா தான் பக்கத்துலயே சேர்க்கிற, அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? சரி சரி, ஏன் இப்படி கத்தி மானத்தை வாங்குறீங்க? உண்மையை சொன்னா உனக்கு மானத்தை வாங்குற மாதிரி தான் இருக்கும் என்று கூறியவன் பின்பு அவளை அழைத்து கொண்டு வெளியே வந்து காலை உணவை சாப்பிட்டு முடித்துவிட்டு ஹாஸ்பிட்டல் நோக்கி சென்றனர். அங்கே சென்றதும் அவளுடைய பெயரை சொல்லி டாக்டர் அழைக்கிறார் என்று கூற அவளை பயத்துடனேயே அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். பிறகு அவளை டாக்டர் முழுவதுமாக பரிசோதித்தார். அவளுக்கு இரத்த மாதிரிகள் டெஸ்டுக்காக எடுக்கப்பட்டது, ஸ்கேனும் செய்யப்பட்டது. அனைத்து ரிசல்ட்டும் வருவதற்கு ஒரு 1 hour ஆகும் என்று சொன்னதால் இருவரும் அங்கிருந்த கேன்டீனிற்கு வந்து ஜூஸ் ஆர்டர் செய்து குடித்துக் கொண்டிருந்தனர்.
தம்பி வேற என்ன பண்றானோ தெரியல, அம்மா சமாளிச்சுப்பாங்களா? அதெல்லாம் அத்தை பாத்துக்குவாங்க, நீ ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆவற? சரி நீங்க போனை கொடுங்க ஹரி, நான் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். ஏண்டி உன் போன் என்னாச்சு? அதை எடுத்துட்டு வர மறந்துட்டேன் என்றதும் அவனுடைய போனை கொடுக்க அதற்குள் கௌசல்யாவிற்கு அழைத்தவள், அம்மா அபி என்ன பண்றான்? என் செல்ல பேரன் தூங்கிட்டு இருக்கான் பிரியங்கா, அவனுக்கு காலையில கஞ்சி கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு தூங்கிட்டான். சூப்பர்மா, ஒன்னும் பிரச்சனை இல்லைல்ல, நாங்க வர வரைக்கும் சமாளிச்சுப்பீங்களா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற? சரி நீ டாக்டர் பாத்துட்டியா? பாத்துட்டேம்மா, ஸ்கேன் பிளட் டெஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். டெஸ்ட் ரிசல்ட் வர்றதுக்கு 1 hour ஆகும்னு சொல்லியிருக்காங்க, அதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் அவசரம் இல்லை, ரிசல்ட்டை வாங்கி ரெண்டு பேரும் நல்லபடியா டாக்டர் பார்த்து செக் பண்ணிட்டே வந்துருங்க. சரிம்மா என்றவள் போனை வைத்ததும், என்ன சொல்றாங்க அத்தை? தம்பிக்கு கஞ்சி கொடுத்து தூங்க வச்சுட்டாங்களாம். என் பையன் செம்ம சமத்தடி, அவன் யாருக்கும் எந்த தள்ளியும் கொடுக்க மாட்டான். எதே இப்ப மட்டும் உங்க பையனா? சரி சரி, நம்ம பையன், அந்த பையன் இருக்கணும் என்னைக்கும் என்று இவர்கள் ஜாலியாக அங்கு பேசிக் கொண்டிருந்து விட்டு நர்ஸு சொன்ன மாதிரி 1 மணி நேரம் கழித்து மீண்டும் அவர்களது இருக்கையில் வந்து அமர 5 நிமிடத்திலேயே டாக்டர் அவர்களை உள்ளே அழைத்தார். உள்ளே சென்றவுடன் பிரியங்கா கொஞ்சம் பதட்டமாகத்தான் இருந்தாள். ஹரியின் இதய துடிப்பு தாறுமாறாக துடித்துக் கொண்டிருந்தது. அது அவன் முகத்தை பார்த்த பொழுது டாக்டருக்கே தெரிந்துவிட, ஹலோ மிஸ்டர் ஹரி, ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்கீங்க? இல்ல டாக்டர், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ரிப்போர்ட் என்னாச்சு? Everything is normal. பிரியங்காவுக்கு எந்த இஷ்யூவுமே இல்லை. நீங்க தாராளமா செகண்ட் பேபியை பிளான் பண்ணலாம். நிஜமாவா டாக்டர்? எஸ், அவங்களோட கர்ப்பப்பை ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. பிளட் டெஸ்ட்லயும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அப்புறம் ஏன் டாக்டர் ஃபர்ஸ்ட் டெலிவரிக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டா? என்ன மிஸ்டர் ஹரி, முதல் பிரசவம் எப்பவுமே பெண்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். முத முதல்ல குழந்தை பிறக்கிறது அவ்வளோ ஈஸியா வந்துடாது. செகண்ட் டெலிவரி போகும்போது அவங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இந்த காலகட்டத்துல மூணாவது குழந்தை பெத்துக்கிறது ஒரு ட்ரெண்டிங் மாதிரி ஆயிட்டு இருக்கு. எவ்வளோ பேர் மூணாவதா ஒரு குழந்தை பெத்துக்கிறாங்க தெரியுமா? நீங்க என்னடான்னா செகண்ட் பேபிக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்க. என்ன டாக்டர், எனக்கு குழந்தை பெத்துக்கிறதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனா எனக்கு என் பொண்டாட்டியோட உடல்நிலையை நினைச்சுதான் கவலையா இருக்கு. அவளால் அதை தாங்க முடியுமான்னு. இங்க பாருங்க ஹரி, யாரா இருந்தாலும் டெலிவரி டைம்ல கஷ்டப்பட தான் செய்வாங்க. ஏன் நானே டெலிவரிக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன் தான். குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் சரியா போயிடும் ஹரி. இதை நினைச்செல்லாம் நீங்க பயப்படக்கூடாது.
அப்புறம் பிரியங்கா, நீங்க இன்னும் ஒரு 6 மந்தாவது ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பேபிக்கு பிளான் பண்ணுங்க. இல்ல டாக்டர், இப்போ உடனே ட்ரை பண்ண மாட்டேன். ஜஸ்ட் இவரோட குழப்பத்தை தெளிய வைக்கிறதுக்காக தான் இந்த டெஸ்ட் எல்லாமே. ஓகே புரியுது என்று கூறியவர் அந்த ஃபைலை க்ளோஸ் செய்து ஹரியிடம் கொடுக்க அதை வாங்கி கொண்டவன், thank you doctor, thank you so much என்று அவளை அழைத்து கொண்டு வெளியே வந்து காரில் ஏறி அமர்ந்த பிறகுதான் அவனால் ஃப்ரீயாக மூச்சு விடவே முடிந்தது. என்ன ஹரி, இப்போ உங்களோட குழப்பமெல்லாம் தீர்ந்துடுச்சா? இப்போ ஓகே தாண்டி, டாக்டர் கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. இத முன்னாடியே செஞ்சிருக்கணும், தேவையில்லாம இவ்வளோ நாளா நான் உங்க கூட ஓரி ஆடிட்டு வந்திருக்கேன். என்னடி இப்படி சொல்ற? ஆமா, எத்தனை டைம் உங்ககிட்ட பேசி பேசி என்னுடைய எனர்ஜி லாஸ் ஆயிருக்கு தெரியுமா? It's okay, அதான் டாக்டர் ஓகே சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? அது இப்பதானே உங்க மூஞ்சில தெளிவா தெரியுது. நான் இன்னொரு குழந்தை கேட்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை பண்ணக்கூடாது, சரியா என்று அவள் அவனை பார்த்து கேட்டதும் அவள் கையை பிடித்து இழுத்தவன் அவள் முகத்தருகில் நெருங்கி வந்து, உனக்கு இப்பவே இன்னொரு குழந்தை வேணும்னா கூட சொல்லு, I am ready என்று காதலோடு கூறியவனை பார்த்தவளுக்கு முகமெல்லாம் வெட்கத்தில் சிவந்து விட்டது. ஹரி, ஆனாலும் இவ்வளோ ஃபாஸ்டா இருக்க கூடாது. டாக்டர் சொன்னது ஞாபகம் இருக்குதுல்ல? அட்லீஸ்ட் இன்னொரு 6 மந்த் கழிச்சு ட்ரை பண்ண சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஓகே தாண்டி, ஆனா நெக்ஸ்ட் பெத்து கொடுக்கறது எனக்கு பாப்பாவா இருக்கணும், புரியுதா என்று கூறியவன் குழந்தை போல சிரித்துவிட்டு காரை எடுத்துக்கொண்டு நேராக வீட்டிற்கு சென்று அவளை இறக்கி விட்டுவிட்டு அங்கிருந்து அப்படியே அலுவலகத்திற்கு புறப்பட்டு சென்று விட்டான். அதற்கு பிறகு கவிதாவின் வளைகாப்பு வேலைகள் தொடங்கப்பட்டது. கவிதாவின் அம்மா வீட்டிற்கு போன் பண்ணி அனைத்து விவரங்களையும் கூற அவர்களுக்கும் சந்தோஷம். அப்படியே பண்ணிடலாம் சம்மந்தியம்மா, நாங்க என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க. இல்ல சம்மந்தி, இந்த வளகாப்பு மாப்பிள்ளை வீட்டுல பண்றது தானே, எல்லாமே நான் பாத்துக்கிறேன். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்துருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. சரிங்க சம்மந்தி, கண்டிப்பா நாங்களும் எங்க சைட்ல கொஞ்சம் பத்திரிக்கை வைக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்துடுறோம். பத்திரிக்கை இன்னும் தான் ஞாபகம் வருது. பத்திரிக்கை பிரிண்ட் அடிக்கிறது கொடுத்துட்டேன் சம்மந்தி, இன்னைக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். அப்படி வந்துருச்சுன்னா நான் விஸ்வா கிட்ட கொடுத்து அனுப்புறேன். நாளையிலிருந்தே நம்ம பத்திரிக்கை வைக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம். சரிங்க சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம் என்று கூறிவிட்டு போனை வைத்து விட சிறிது நேரத்தில் பத்திரிகை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. அதை எடுத்துக்கொண்டு சென்று பூஜை அறையில் வைத்தவர் அந்த பத்திரிகையை எடுத்து பிரித்து பார்க்க அவருக்கு மிகவுமே திருப்தியாக இருந்தது. விஸ்வாவின் செலக்ஷன் சூப்பராகவே இருந்தது. அதை கொண்டு சென்று கவிதாவிடம் காட்ட அதை பார்த்தவள், வாவ் அத்த, விஸ்வா செலக்ஷன் சூப்பரா இருக்குதுல்ல? ஆமா கவி, என் பையனை நீ என்ன நினைச்ச? பார்த்தல ஒரு பத்திரிகை கூட எப்படி சூஸ் பண்ணியிருக்கான்னு என்று பேசிக் கொண்டிருக்க அதே நேரம் விஸ்வாவிடமிருந்து கவிதாவிற்கு போன் வந்தது.
இதோ பாருங்க, இப்பதான் நம்ம பேசணும், அதுக்குள்ள உங்க பிள்ளையே போன் பண்ணிட்டாரு என்று அட்டன் செய்து காதில் வைத்தவர், சொல்லுங்க விஸ்வா. கவி, இன்விடேஷன் வந்துருச்சாடி? இப்பதான் வந்துச்சு, அதை தான் நானும் அத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். சூப்பர், அப்புறம் யார் யாருக்கு இன்விடேஷன் கொடுக்கணும்னு ஒரு லிஸ்ட் எடுத்துடுங்க என்று கூறவும் உடனே அவளும் சரி நாங்க ரெடி பண்றோம் விஸ்வா என்று கூறினாள். அதற்குள் கௌசல்யா, கவி ஒரு நிமிஷம் போன் கூட என்று அவளிடமிருந்து வாங்கியவர், விஸ்வா இன்னைக்கு சாயங்காலம் நீ வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுறியா? ஹேமா என்னாச்சு? இல்ல இந்த பத்திரிகையில கொஞ்சம் எடுத்துட்டு போய் கவிதாவோட அம்மா வீட்டுல கொடுத்துட்டு வரணும்பா, ஏன்னா அவங்க சைட்லயும் பத்திரிக்கை வைக்கிற வேலையை தொடங்கணும் இல்ல. சரிம்மா, கண்டிப்பா இன்னைக்கு நான் அத்தை கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். அதை சொல்லத்தான் போன் வாங்கினேன், கவிதா கிட்ட கொடுக்கவா? இல்லம்மா நான் மீட்டிங் போறேன், அப்புறமா பேசுறேன்னு சொல்லிடுங்க என்று போனை கட் பண்ணிவிட்டு சென்று விட்டான். பிறகு அன்று மாலை சீக்கிரமாகவே வீட்டிற்கு வந்தவன் அவன் மாமியார் வீட்டிற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய பத்திரிகைகளை மொத்தமாக எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். அங்கு சென்றதும் மாப்பிள்ளைக்கு ஒரே ராஜ உபசரிப்பு தான். பரவாயில்ல அத்தை, என் பொண்டாட்டி இல்லாம வரனே, என்ன நீங்க கண்டுக்க மாட்டீங்களோன்னு நினைச்சேன். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. என்ன மாப்பிள்ள நீங்க இப்படியெல்லாம் சொல்றீங்க? அது எப்படி உங்களை நாங்க கவனிக்காம விட்டுருவோம்? கவிதா கூட வந்தா தான் உங்களை கவனிப்போமா என்ன என்று கேட்க, ஐயோ அத்தை நான் சும்மா சொன்னேன், எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துக்காதீங்க. போங்க மாப்பிள்ள, நீங்க இப்படியே எங்களை ஏதாவது கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. சரிங்க அத்தை, என் மச்சான் எங்க போனா? பிரசாந்த் ரூம்ல தான் இருக்கா மாப்பிள்ள, நீங்க வரீங்கன்னு அவனுக்கு தெரியாது, ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு சொல்லாமே விட்டுட்டேன். அப்படியா, நான் போய் பார்க்கலாமா? இருங்க மாப்பிள்ள, நானே கூட்டிட்டு வரேன் என்றவர் அறைக்குள் சென்று, டே பிரசாந்த், உங்க மாமா வந்திருக்காரு வாடா. என்ன மாமா வந்திருக்காரா? அப்போ அக்கா வந்திருக்காளா? அக்கா வரல, மாமா மட்டும் தான் வந்திருக்காரு. என்ன அக்காவை விட்டுட்டு வந்திருக்காரா? வளகாப்பு பத்திரிக்கை கொடுத்துட்டு போறதுக்கு வந்திருக்காருடா. பல வளன்னு கேள்வி கேட்காம எழுந்திருச்சு வெளியே வா. இதோ வந்துட்டம்மா என்றவன் புக்ஸை எடுத்து ஓரமாக வைத்துவிட்டு வெளியே வந்து வேகமாக விஸ்வாவை அணைத்துக் கொண்டான். மாமா வாடா மச்சான், அப்புறம் ரூம்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? படிச்சுட்டு இருந்த மாமா என்று அவன் கூறவும் மெதுவாக அவன் காதருகே குனிந்து, டேய் உண்மையை சொல்லு, படிச்சுட்டு தான் இருந்தியா இல்ல உன் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட கடலை போட்டுட்டு இருந்தியா? ஐயோ மாமா நீங்க வேற, என்கிட்ட முதல்ல போனே இல்ல. ஓ அப்போ போன் இருந்தா நீ கடலை போடுவ அப்படித்தானே? இல்ல மாமா, பிரசாந்த் ரொம்ப நல்ல பையன், உங்களுக்கு தெரியாதா? ஆமாமா, எல்லாம் இப்ப நல்ல பையனா தான் இருப்பீங்க, காலேஜ் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் உங்களோட வண்டவாளம் எல்லாம்.
என்னைக்கும் அந்த மாதிரி நான் இருக்க மாட்டேன் மாமா, நீங்க கவலைப்படாதீங்க. சரிடா, நான் லாஸ்ட் டைம் சொன்னேன் உனக்கு மொபைல் வாங்கி தரேன்னு, ஆனா மறந்துட்டேன் பாரு. நீ ஃபங்க்ஷனுக்கு வருவல்ல, அப்ப நான் உனக்கு வாங்கி வைக்கிறேன். It's okay மாமா, பரவாயில்ல. இப்போ நான் போனை வச்சுட்டு என்ன பண்ண போற சொல்லுங்க. இருக்கட்டும்டா, நீ அப்பப்போ வெளியூருக்கு போற, உன் கையிலயும் போன் இருந்துச்சுன்னா அத்தையும் மாமாவும் நினைக்கும் போதெல்லாம் உன்கிட்ட பேசுவாங்க இல்லையா? சரி மாமா என்று கூறவும் பின்பு காஃபியை குடித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பி விட்டான். வீட்டிற்கு வந்தவன், அம்மா கவிக்கு ஏதாவது திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்கா? ஆமாப்பா, அவளுக்கு கொஞ்சம் வளையல் வாங்கணும், அப்புறம் அந்த ஃபங்க்ஷனுக்கு தேவையான நலங்கு சாமான் எல்லாம் வாங்கணும், ரிட்டன் கிஃப்ட்டும் வாங்கணும், அவ்வளோதான். அவளுக்கு சாரி ஏதாவது எடுக்கணுமாமா? இல்லப்பா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். ஃபங்க்ஷனுக்கு கல்யாண சாரி தான் கட்டுவாங்க, அதனால அந்த சாரியவே அவளுக்கு கட்டி விட்டலாம். சரிம்மா என்று கூற அடுத்த நாளிலிருந்து பத்திரிகை வைக்கும் பணி தொடங்கப்பட்டது. விறுவிறுவென்று அனைவருக்கும் பத்திரிகை வைக்க தொடங்கினர். முதலில் ஆதி வீட்டிற்கு சென்று முறைப்படி அவர்களுக்கு பத்திரிகை வைத்து அழைத்துவிட்டு, வைஷு எப்படிடா இருக்க என்று மகளை அணைத்துக் கொண்டார். நான் நல்லா இருக்கேம்மா. மாப்பிள்ள நீங்க நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோம் அத்தை. அப்புறம் மாப்பிள்ள வீட்டுக்கு வந்து ரொம்ப நாளாச்சு, ஃபங்க்ஷனுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே 2 பேரும் வந்துருங்க சரியா? கண்டிப்பா அத்தை, நீங்க கவலையே படாதீங்க, நான் வைஷுவை கூட்டிட்டு 2 நாளைக்கு முன்னாடியே வந்துடுறேன். அடுத்தது கவிதாவின் வீட்டிற்கு சென்றனர். அவர்களுக்கும் முறைப்படி பத்திரிகை வைத்து அழைத்துவிட்டு அங்கிருந்து நேராக அனு கார்த்தியின் வீட்டிற்கு செல்ல அவர்களும் இவர்களை பார்த்தவுடன் மிகவும் உற்சாகமாக வரவேற்றனர். அப்பொழுது அணுவை பார்த்த கௌசல்யா, அனு எப்படி இருக்குமா? நான் நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க? எங்களுக்கு என்னம்மா, நாங்க நல்லா இருக்கோம். அப்புறம் அபிக்குட்டி எப்படி இருக்கான்? நல்லா இருக்கான், ரொம்ப சமத்து பையனா இருக்கிறான். அப்புறம் கவி ஃபங்க்ஷனுக்கு கடைசி நேரத்துலலாம் வரக்கூடாது, எல்லாருமே 2 நாளைக்கு முன்னாடியே வந்துடணும் சரியா சம்மந்தி? நான் சொல்றது கரெக்டு தானே? கண்டிப்பா சம்மந்தி, நீங்க சொல்ற மாதிரியே 2 நாளைக்கு முன்னாடியே வந்து ஃபங்க்ஷனை ஜமாயிச்சிடலாம், கவலையே படாதீங்க என்று கூறவும் தான் அவருக்கு திருப்தியாக இருந்தது. பின்பு அவர்களுக்கும் முறையாக பத்திரிகை வைத்து அழைத்துவிட்டு அங்கிருந்து சென்று ஜீவா அனன்யாவின் வீட்டிற்கு சென்றனர். விஸ்வா அதற்கு முன்பே ஜீவாவிடம் போன் பண்ணி தானும் அம்மாவும் வருவதாக கூறியிருந்தான். அதனால் அவர்களுக்காக இருவரும் காத்து கொண்டிருந்தனர். அவர்கள் வந்த உடனேயே ஜூஸ் போட்டு எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாள் அனன்யா. அதை கொடுத்து முடித்தவர்கள் அனைவருக்கும் அவர்களுக்கும் முறைப்படியாக தட்டில் பூப்பழம் வெற்றிலை பாக்கெல்லாம் வைத்து பத்திரிகையை வைத்துவிட்டு, இங்க பாருங்க, 2 பேரும் 2 நாளைக்கு முன்னாடியே வந்துடணும். ஃபங்க்ஷனுக்கு கவி கூட நீங்க தான் இருக்கணும். அதே போல ஜீவா விஸ்வா கூட கொஞ்சம் சேர்ந்து எல்லாத்தையும் பாத்துக்கப்பா.
ஐயோ ஆன்ட்டி, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். மறக்காம ஃபங்க்ஷனுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வந்துருங்க. இந்த லாஸ்ட் மினிட்ல வர்றது, ஃபங்க்ஷன் அன்னைக்கு வர்றது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, சரியா? கண்டிப்பா நாங்க சீக்கிரமாவே வந்துடுறோம் ஆண்டி என்று அனன்யா கூற, பின்பு அங்கிருந்து புறப்பட்டு சென்றவர்கள் தங்களுடைய சொந்த பந்தங்கள், நண்பர்கள் என்று அனைவருக்கும் பத்திரிகை வைத்து முடித்துவிட்டனர். இன்னும் 2 நாளில் விசேஷம் என்ற நிலையில் ஆதியும் வைஷுவும் கௌசல்யாவின் வீட்டிற்கு கிளம்பி வந்து விட்டனர். அவர்கள் குழந்தையை தூக்கி கொண்டு உள்ளே வரவும் சுரேஷிற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. வாசலிலேயே ஓடிச் சென்று அவர்களை வரவேற்று தன் பேர குழந்தையை கையில் வாங்கி கொண்டார். கௌசல்யாவும் ஒரு குழந்தையை வாங்கி கொண்டு, வாங்க மாப்ள, வைஷு வாடா என்று அவர்களை உள்ளே அழைத்து வர பிரியங்காவும் கவிதாவும் அவளை மாறி மாறி அணைத்துக் கொண்டனர். அப்பொழுது விஸ்வாவும் ஹரியும் ஆதியின் கையை பிடித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்க அந்த வீட்டுக்கே விசேஷ கலை வந்தது. அன்று இரவு அனைவரும் சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் அரட்டை அடித்துக் கொண்டும் கதை பேசிக் கொண்டும் இயல்பாக கழிய அடுத்த நாள் காலையிலேயே கவிதாவின் வீட்டிலிருந்து அனைவரும் வந்துவிட்டனர். அவர்கள் வந்து அரை மணி நேரத்திலேயே அனு, கார்த்தி, அவனுடைய அப்பா அம்மா நால்வரும் அங்கு வந்து சேர்ந்து விட்டனர். தங்களது குடும்பத்து ஆட்கள் மட்டும் வருவதற்கே வீடு நிரம்பியது போல ஆகிவிட்டது. கலகலவென்று அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. அனைவரும் ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்துக்கட்டி செய்ய அங்கு வேலை செய்வது ஒன்றும் பெரிய கஷ்டமாக தெரியவில்லை. பிரசாந்தும் ஆண்கள் அணியோடு சேர்ந்து அனைத்து வேலைகளிலேயும் கலந்து கொண்டான். அன்று மாலையே கண்மணி, விஸ்வநாதன், கௌதமி, ராமமூர்த்தி என்று அனைவரும் அங்கு வந்து சேர அவர்கள் பின்னாலேயே ஜீவாவும் அனன்யாவும் வந்து சேர்ந்தனர். அனைவரும் ஒன்றாக சேர்ந்திருப்பதை பார்த்த கவிதாவுக்கும் விஸ்வாவுக்கும் உண்மையிலேயே சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அன்றைய இரவு உறங்கப் போவதற்கு முன்பு கவிதா விஸ்வாவிடம், விஸ்வா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நம்மளோட ஃபங்க்ஷனுக்கு மொத்த குடும்பமும் சேர்ந்து வந்திருக்கு. அதுவும் 2 நாளைக்கு முன்னாடியே. இதெல்லாம் பார்க்க எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? ஆமாண்டி, யாருமே இல்லாம அனாதையா இருந்த எனக்கு இத்தனை பேர் இருக்காங்களேன்னு பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. என்ன விஸ்வா, இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லாதீங்கன்னு உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன். புரியுது டி, அதுக்காக அது உண்மை இல்லைன்னு ஆயிடாது இல்ல. போதும், இனிமே உங்க வாயிலிருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தை வரவே கூடாது. உங்களுக்கு பொண்டாட்டின்னு நான் ஒருத்தி இருக்கேன், இதோ குழந்தையும் வரப்போகுது. நமக்கு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு. இன்னொரு டைம் இப்படி பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் சொல்லிட்டேன்.
சரி சரி கூல் பொண்டாட்டி, எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற? இனிமே நான் அப்படி சொல்ல மாட்டேன். காரணம், என் பொண்டாட்டி என் பிள்ளையும் இருக்கும்போது நான் எதுக்கு இனிமே அனாதைன்னு சொல்ல போறேன்? அப்படி சொல்லுங்க விஸ்வா என்றவன் மார்போடு அணைத்து கொண்டவன், எனக்கு இப்பவே நம்ம பாப்பாவை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குதுடி. அதுக்கு இன்னும் 2.5 மாசம் வெயிட் பண்ணி தானே ஆகணும் விஸ்வா. ஆமா, அந்த வெயிட்டிங் பீரியட் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் it's okay. கரெக்டான டைம் டேட்ல பாப்பா வெளியே வந்தா தான் ஆரோக்கியமா இருக்கும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்த அப்பா என் பாப்பு குட்டிக்காக வெயிட் பண்ணுவேன் என்று கூறி அவள் நெற்றியில் தன் இதழினை பதித்தான். அடுத்த நாள் காலை முதல் அனைவரும் பரபரப்பாக மண்டபத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய பொருட்களை எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து அதை ஒரு ஓரமாக எடுத்து வைத்தனர். அதற்குள் மதிய உணவு நேரம் வந்துவிட அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டு முடித்ததும் மெகந்தி போடும் பெண்கள் வந்துவிட்டனர். அதில் ஒரு 3-4 பேரை ஏற்பாடு செய்திருந்தான். ஏனென்றால் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் போட வேண்டும் என்று கூறியிருந்ததால் ஒரு பெண் 3-3 பேரை தேர்ந்தெடுத்து கொண்டு அமர்ந்து போட தொடங்க கவிதாவிற்கு மட்டும் ஸ்பெஷல் டிசைனாக கையிலும் காலிலும் போடப்பட்டது. பின்பு அவளை உள்ளங்கையில் குழந்தையை விஸ்வா அவள் 3 பேரும் சேர்ந்திருப்பது போன்ற ஒரு புகைப்படமும் வரையப்பட்டது. அதை பார்த்த கவிதாவிற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. பிறகு பெரியவர்கள் யாரையும் விட்டு வைக்கவில்லை. அனைவரையும் போட்டுக்கொண்டே ஆக வேண்டும் என்று ஆதி கூறியதால் கண்மணி, கௌசல்யா, கௌதமி, கல்யாணி, மாலதி என்று அனைவருக்கும் மெகந்தி போடப்பட்டது. அவர்கள் கைகளில் உள்ள மெகந்திகளை எல்லாம் அவரவர்கள் கணவர்கள் கண்டு ரசித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது வைஷு மட்டும் போட்டுக்கொள்ள மாட்டேன் என்று அடம் பிடித்தாள். ஏண்டி என்னாச்சி? ரெண்டு கையிலையும் மெகந்தி போட்டுக்கிட்டா குழந்தைங்களை யார் பார்த்துப்பாங்க? அடிப்பாவி, அதுக்கு தான் நாங்க இத்தனை ஆம்பளைங்க இருக்கோம்ல, நாங்க பாத்துக்க போறோம். அது மட்டும் இல்ல, உன் புருஷன்தான் இருக்கேன்ல, குழந்தைங்கள பத்திரமாவே பாத்துக்குவேன். நீ அதை பத்தி கவலைப்படாம கையில மருதாணி போட்டுக்கோ. எல்லாரும் போட்டுட்டு என் பொண்டாட்டி மட்டும் மருதாணி இல்லைன்னா எனக்கு கஷ்டமா இருக்காதா என்று சோகமாக முகத்தை வைத்து கொண்டு கூற, உடனே அவனை பார்த்து சிரித்தவள், ஓகே ஓகே நானும் போய் போட்டு வரேன் என்று கூறிவிட்டு குழந்தையை ஆதி ஹரிகையில் கொடுத்துவிட்டு அவளும் சென்று அமர்ந்து விட்டாள். அதே நேரம் அவள் அருகே வந்தவன், இங்க பாருங்க, என் பொண்டாட்டிக்கு போடுற டிசைன் ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கணும். அதே மாதிரி எங்க 4 பேரோட நேம் ஃபர்ஸ்ட் லெட்டரும் அவளோட மெகந்திக்குள்ள இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து போடுங்க என்று கூறியதும் அங்க மெகந்தி போடும் பெண்ணே ஆச்சரியமாக அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அதை பார்த்த வைஷுவுக்கோ பொறாமையாகிவிட்டது.
ம் என்று தொண்டையை கணைக்கவும் அத்துடன் அந்த பெண் உடனே, மேடம் உங்க ஹஸ்பண்ட் ரொம்ப ரொமான்டிக் பர்சனா? ஏன் அப்படி கேக்குறீங்க? இல்ல எவ்வளவு அழகா யோசிச்சு சொல்றாரே. பொண்டாட்டிங்க கையில மருதாணி போட்டுட்டு போய் காட்டினாலே அதை சரியா கூட பார்க்காம நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற ஆம்பளைங்களுக்கு மத்தியில உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் போடணும், அதுல என்னவெல்லாம் முக்கியமா இருக்கணும்னு இவ்வளவு தூரம் வந்து சொல்லிட்டு போறாரே. இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உண்மையிலேயே உங்க ஹஸ்பண்ட் ரொம்ப ஸ்பெஷல் தான் என்று கூற அவளுக்கு அந்த பெண்ணை அந்த மருதாணியை அள்ளி முகம் முழுவதும் தடவி விட்டு கொடுமைப்படுத்த வேண்டும் என்று கோபம்தான் வந்தது. தன் கணவனை யாராவது ரசித்து பார்த்தாலே அதை வைஷுவால் தாங்கிக் கொள்ள முடியாது. இவளோ ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்து தள்ளிக்கொண்டே அடிக்கடி ஓரக்கண்ணால் அவனை பார்த்து கொண்டிருக்க அவளுக்கு கோபம் கோபமாக வந்தது. உடனே ஆதியை பார்த்தவள், ஆதி ஏன் இங்கேயே நின்னுக்கிட்டு இருக்கீங்க? குழந்தைய தூக்கிட்டு போய் ரூம்ல தூங்க வைங்க. ஏய், குழந்தைக்கு தூக்கம் வந்தா தான் தூங்க போக வைக்க முடியும். நான் சொல்றேன்ல, ரூமுக்கு போங்க. இங்கேயே நின்னுக்கிட்டு எதுக்கு இப்படி ஷோ காட்டிக்கிட்டு இருக்கீங்க? என்ன நான் ஷோ காட்டுறேனா? அது சரி, போரண்டியம்மா தாயே என்று குழந்தையை தூக்கி கொண்டு அறைக்கு சென்று விட அந்த மருதாணி போடும் பின்னும், என்னாச்சு மேடம், எதுக்கு உங்க ஹஸ்பண்ட் திட்டுறீங்க? அவரு என்னோட புருஷன், நான் திட்டுவேன், கொஞ்சுவேன், ஏன் அடிக்க கூட செய்வேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? மெஹந்தி போடத்தானே வந்தீங்க, அதை மட்டும் போட்டு கிளம்ப வேண்டியது தானே மேடம். நீங்க ரொம்ப பொசசிவ்னு நினைக்கிறேன். என் புருஷன் விஷயத்துல நான் பொசசிவ்னு வச்சிருக்கிறது தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது என்று கூறிவிட்டு அவள் மெகந்தியை போட்டு முடித்தவுடன் அந்த இடத்தை விட்டு காலி செய்து விட்டாள். வரவளுங்க எல்லாம் என் புருஷன் மேலதான் கண்ணு. கொஞ்சம் அழகா இருந்துடக்கூடாது, அப்படியே வச்ச கண்ணு வாங்காம பாத்துட்டு இருப்பாளுங்க. கொஞ்சம் கூட பொண்டாட்டி பக்கத்துல இருக்கான்னு கூச்ச நாச்சமே இல்லாம சைட் அடிக்க வேண்டியது. எல்லாம் இந்த ஆதியை சொல்லணும். அவளுக்கு முன்னாடிதான் வந்து வந்து இழிச்சுக்கிட்டு நிப்பாரு. இவர் யார் இவ்வளவு அழகா பொறக்க சொன்னது என்று மனதிற்குள்ளேயே அவனை திட்டிக் கொண்டிருந்தாள். அதே நேரம் ஜீவாவோ அனன்யாவை விட்டு ஒரு நிமிடம் அங்கேயும் இங்கேயும் நகரவில்லை. அவளுக்கு மருதாணி போடுவதையே மிகவும் ரசனையாக அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். அவனை நிமிர்ந்து பார்த்தவள், என்ன ஜீவா ஏன் இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? என் பொண்டாட்டியோட மருதாணி அழக ரசிச்சுட்டு இருக்கேன்டி. அது சரி, அங்க ஆதி ஹரி விஸ்வா இருக்காங்கல்ல, அவங்க கூட போய் பேசிக்கிட்டு இருக்கலாம்ல. நான் போயிட்டா நீ மட்டும் தனியா என்ன பண்ணுவ? உனக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ மருதாணி போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வேணா நான் எழுந்து போய்க்கிறேன். அது சரி, ஆக மொத்தம் இந்த இடத்த காலி பண்ண மாட்டீங்க அப்படித்தானே? ஆமா அப்படித்தான் சிஸ்டர். இவங்க கையில போடும்போது நடுவுல ஒரு ஹார்டின் போட்டு அதுல 2 லெட்டரோட ஃபர்ஸ்ட் லெட்டர் இருக்கிற மாதிரி எழுதுங்க. கண்டிப்பா சார் என்று கூறிவிட்டு அவன் சொன்னது போலவே செய்ய அப்பொழுது அவளுக்கு திடீரென்று தண்ணீர் தாகம் எடுப்பது போல இருந்தது.
ஜீவா, எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும், எடுத்துட்டு வரீங்களா? இதோ எடுத்துட்டு வரேன் செல்லம் என்றவன் வேகமாக ஓடிச் சென்று தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து அவளுக்கு குடிக்க வைத்து அவனும் கடகடவென்று குடித்து முடித்தாள். பின்பு தனது கையால் அவள் வாயை துடைத்து விட்டவன் மீண்டும் அவளுக்கு மருதாணி போடுவதில் கவனம் செலுத்தினான். அதற்குள் அணுவோ மிகவும் சோர்ந்து போய் அமர்ந்திருப்பது போல இருந்தாள். அதை பார்த்த கார்த்தி, என்னாச்சுடி உனக்கு, ஏதாவது உடம்பு சரியில்லையா? இல்ல கார்த்தி, என்னன்னே தெரியல, எனக்கு செம்ம டயர்டா இருக்கு. நம்ம வேணா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாமா? அந்த அளவுக்கெல்லாம் எதுவும் இல்லடா, ஆனா எனக்கு ரொம்ப சோர்வாவே இருக்கு, போய் படுத்து தூங்கணும் போலவே இருக்கு. அப்புறம் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு உட்காந்து மருதாணி போட்டுக்கிற, போய் படுத்து தூங்கலாம்ல. அது எப்படி எல்லாரும் போட்டுக்கும் போது எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா என்று கூறவும் பின்பு அவள் முதுகுக்கு பின்னால் சென்று அமர்ந்தவன், சரி என் மேல கொஞ்சம் சாஞ்சுக்கிட்டு ரிலாக்ஸா உட்காரு என்று கூறவும் உடனே அவளும் அவன் மார்பில் கொஞ்சம் சாய்ந்து கொண்டு அமர பிறகு அவளுடைய இரண்டு கைகளுக்கும் போட்டு முடித்தார்கள். அவளை அழைத்து கொண்டு அறைக்கு சென்றவன், எனக்கு என்னவோ நீ கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சா சரியாயிடும்னு நினைக்கிறேன், வா என்று மெத்தையில் படுக்க வைத்து அவள் அருகிலேயே அமர்ந்து கொண்டான். என்ன கார்த்தி, நான் தூங்கிட்டா என்னோட மர்தானி எல்லாம் கலைஞ்சிரும் இல்ல? அதுக்கு தானே நான் உன் பக்கத்துலயே உட்கார்ந்துருக்கேன், நான் பக்கத்துல இருக்கிறேன், நீ ரிலாக்ஸா தூங்கு என்று கூறியவன் அவள் தலையில் கையை வைத்து லேசாக வருடிவிட என்ன அதிசயம், படுத்த 5 நிமிடத்தில் உறங்கிவிட்டாள். அப்பொழுது அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவன் அவள் முகமெல்லாம் மிகவும் வெளிரி போனது போல இருக்க பார்ப்பதற்கு அவள் ரொம்பவும் சலிப்பாக இருந்தாள். இவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, ஆனா என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா. ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிட்டு போய் காட்டணும். இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் ஒண்ணு முடியட்டும், அதுக்கப்புறம் இவளை கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்குது. ஏன் தான் உடம்பு பாத்துக்காம இப்படி கெடுத்துக்கிறானே தெரியலையே என்று நினைத்தவன் அவள் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்து விட்டு அவளுடைய கையை அங்கும் இங்கும் அசையாதபடி பத்திரமாக பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். அன்றைய இரவு அனைவரும் உற்சாகமாக பாட்டு பாடிக்கொண்டும் டான்ஸ் ஆடிக்கொண்டும் கழித்தனர். அடுத்த நாள் காலை மண்டபத்திற்கு செல்ல வேண்டும் என்பதால் அனைவரும் நேரத்துடன் உறங்கலாம் என்று அவரவர்கள் அறைக்குள் தஞ்சம் புகுந்து கொண்டனர்.